Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய ஹெலிகாப்டர் ஒன்று 22 பேருடன் காணாமல் போனதாக கூறப்பட்டது. இப்பொழுது அதில் பயணித்தவர்களுடைய 17 பேர்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் 19 உல்லாச பயணிகளும் 3 பணியாளர்களும் பயணித்ததாகவும் திடீரென ஹெலிகாப்டர் காணாமல் போய்விட்டது என்றும் ஹம் ஜக்ரா குடா பகுதியில் இது காணாமல் போனது. இப்பொழுது சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எப்படி ஹெலிகாப்டர் விழுந்தது என்பதற்கான விளக்கங்கள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று உக்ரைனுடைய 140 ட்ரோன்கள் வடகிழக்கே மொஸ்கோ வரை தாக்கி இருப்பது ஒரு வெற்றி என்றும், மத்திய ரஷ்யா பகுதிக்கு மின்சாரத்தை வழங்குகின்ற ஹெஸ்கிரா அணு மின் நிலையத்திற்கு அருகாமையில் 3 ட்ரோன்கள் விழுந்து வெடித்திருக்கின்றன. இது மிக ஆபத்தான ஒரு புள்ளி என்றும் ரஷ்யாவினால் இதை தடுக்க முடியாமல் போயிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் 158 ஆளில்லா விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக கூறுகின்றது. ஆனால் ரஷ்யா இதில் உண்மையைத்தான் பேச வேண்டும், சத்தியத்தை தான் பேச வேண்டும் என்கின்ற நியதி எதுவும் கிடையாது என்று ஐரோப்பிய படைத்துறை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அது உக்ரைனுக்கும் பொருந்தும் என்பதை அவர்கள் நினைத்திருப்பார்களோ தெரியவில்லை. உக்ரைனுடைய ட்ரோன்கள் 1200 கிலோமீட்டர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி இருப்பதானது ரஷ்யாவினுடைய போர்க்களத்தில் ஒரு புதிய பரிமாணம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதெல்லாம் உக்ரைனால் முடியாதென ரஷ்யா உக்ரைனை மிக மட்டமாக நினைத்து வந்தது. இப்பொழுது அந்த மட்டமான நினைப்புகளின் மீது மண்ணள்ளி போட்டுக் கொண்டிருக்கின்றது உக்ரைன் என்று ஐரோப்பிய சிந்தனை பிரிவு ஆய்வாளர் ஜேக்கப் காஸ்ப்ரோ கூறுகின்றார். புதன் இரவும் 1200 கிலோமீட்டர் தூரம் ரஷ்யாவிற்கு உள்ளே உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் ஊடுருவி இருக்கின்றன. இந்த ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் மட்டும் உற்பத்தி செய்யவில்லை. ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவினுடைய உதவியுடன் உக்ரைனுடைய தொழில்நுட்பத்தையும் இணைத்து இதை அதிதூரத்திற்கு பறக்க வைத்ததற்குரிய பெருமை உக்ரைனியர்களையே சாரும் என்றும் கூறப்படுகின்றது. மொஸ்கோ, சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரங்கள் எல்லாம் இப்பொழுது போர்க்கலக்கத்தில் இருப்பதற்கு இந்த ஆளில்லா விமானங்களே காரணமாக இருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்களின் சிறப்பம்சம் குறி தவறாமல் சரியான இலக்கை இவை தாக்குகின்றன என்பதுதான் அதிசயமாகும். இவற்றிற்கு உள்ளே பொருத்தப்பட்டிருக்கின்ற சிப்கள் குறி தவறாமல் தாக்கக்கூடிய வல்லமை பொருந்திய அதி தொழில்நுட்பம் கூடியவை என்பது கவனிக்கத்தக்கது. உக்ரைனுடைய ட்ரோன்கள் தீப்பிடித்தால் பின்னர் அந்த தீயை அணைக்க முடியாத அளவிற்கு மிக மோசமான இலக்குகளை குறிவைத்து தாக்குகின்றன என்பதுதான் இந்த தாக்குதலின் முக்கிய அடையாளமாகும். இவ்வாறாக எரிபொருள் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தாமலே போரை நடத்துவோம் என்று உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் திரைமறைவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையவில்லை. அவை முறிவடைந்த நிலையில் இவ்வாறான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இனி போரில் யாரோ ஒருவர் வெற்றி பெறுவதை தவிர இந்த போரில் ஓர் இடைத்தீர்வை ஏற்படுத்த முடியாத அளவிற்கு போரானது இப்பொழுது அதி உக்கிர நிலையை அடைந்திருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனுடைய கார்கிவ் நகரம் ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதலை சற்று முன்னர் சந்தித்திருக்கின்றது. கடந்த சில தினங்களாக கார்கிவ் நகரத்தின் மீதான ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் அகோரமாக இருக்கின்றன. அதன் உச்சகட்டமாக இப்பொழுது பாரிய ஏவுகணை ஒன்று விழுந்து வெடித்து பெரும் நெருப்பு பிளம்பமாக இருக்கின்றது. இந்த தாக்குதல்களினுடைய மன்னனாக இப்பொழுது ரஷ்ய அதிபர் களத்தில் நிற்கின்ற காரணத்தினால் தாக்குதல்கள் அகோரமாகவே நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் அதிகார கட்டிலில் இருந்து வீழக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த போரை வெல்லாமல் அவர் அதிகாரத்தில் தொடர முடியாது என்பதுதான் அவர் மீதிருக்கின்ற சவாலாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.